Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
Vijay அவர்களோட வருகை வந்து தமிழக அரசியலை எந்த விதத்துல மாத்தி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதான் ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாட்டில் Vijay சொன்ன விஷயம் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். வரப்போகிற தேர்தல் தவெக வெர்சஸ் திமுக அப்படின்னு சொன்னார்.
ரெண்டே கட்சிக்கு இடையில தான் போட்டி.
ஆமாம், அன்னைக்கு அவர் சொல்லும் போது அவருடைய கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்த அல்லது ஒரு தன்னை பற்றிய ஒரு மிதமிஞ்சிய நினைப்பில் கற்பனையில் Vijay பேசுறதா நிறைய விமர்சனங்கள்லாம் நம்ம கேட்டோம்.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும்போது அன்றைக்கு Vijay சொன்னது நிச்சயமா ஒரு மிகையான விஷயம் இல்லை, கிட்டத்தட்ட அதுதான் நடக்கும் அப்படின்னு தான் நம்மை போன்றவர்களை நினைக்க தோணுது.
ம்.
அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ Vijay வந்து விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு மதுரையில் ஒரு மாநாடு போட்டார். அங்கு திரண்ட மக்கள் கூட்டத்தை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் சுற்றுப்பயணம் ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது அங்கு திரண்ட மக்களை பார்த்தோம். எல்லாத்துக்கும் மேலே Karur இல் வந்து ஒரு 41 பேருடைய உயிர் பறி போவதற்கே அங்கே கூடிய வந்து அதீத கூட்டம் வந்து ஒரு காரணமாக இருந்தது.
ம். ம்.
அதுக்கு அப்புறம் நடந்தது தான் முக்கியமான விஷயம். அதை வச்சு தான் Vijay வந்து 2026 தேர்தலில் ஒரு முக்கியமான ரோல் வகிக்க போகிறார் அப்படின்னு நான் சொல்வதற்கு அடிப்படையான காரணம் என்னென்னா, அந்த 41 உயிரிழப்பு நடந்த பிறகு நியாயமாக மக்களுடைய கோபம் வந்து Vijay மேலே தான் திரும்பி இருக்கணும்.
ம். ஆம்.
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் நடந்து ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் மட்டும்தான் மக்களுக்கு வந்து Vijay மேலே வந்து ஒரு சின்னதாக ஒரு கோபம் இருந்தது.
ஆமா.
அடடா இவரால் 41 உயிர் பறி போயிடுச்சேங்கிற அந்த லெவலில் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்த செய்திகளை எல்லாம் வச்சு மக்கள் தொகுத்து பார்க்கும்போது புரிஞ்சுக்கிட்டாங்க, இதில் Vijay மேலே தப்பு இல்லை, Vijay யை பலிகடா ஆக்குவதற்காக நடத்தப்பட்ட விஷயங்கிற மாதிரி மக்களுக்கே ஓரளவுக்கு அது புரிஞ்சிருச்சு.
ம். ம். ம்.
ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Vijay மேலே மக்களுக்கு வந்து துளியும் கோபம் கிடையாது, மாறாக அவர் மீது அனுதாபமும் ஒரு பச்சாதாபமும் ஏற்பட்டு இன்னைக்கு மக்கள்கிட்ட அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கும் உயர்ந்திருக்கு.
ம். ம்.
இதை எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த Karur சம்பவத்துக்கு முன்பு பல சர்வேக்கள் இங்கே எடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதில் Vijay க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25%, 26%, 27% வாக்குகள் கிடைக்குங்கிற மாதிரியான ஒரு ரிப்போர்ட் கிடைச்சதை நம்ம கேள்விப்பட்டோம்.
ம்.
ஆனால் Karur சம்பவத்துக்கு பிறகு அந்த சர்வே எடுத்தவங்களுக்கே உள்ள கியூரியாசிட்டி என்ன அப்படின்னா, இதுக்கு அப்புறம் இவருக்கு செல்வாக்கு குறைஞ்சிருக்கும், அப்போ அதை வந்து நம்ம நியூஸ் ஆக்கணுங்கிறதுனால ஒரு சர்வே எடுக்கிறாங்க.
ஆமா. ஓகே.
பார்த்தா மிகப்பெரிய ஆச்சரியம், முன்பு இருந்ததை விட மக்கள்கிட்ட இவருக்கு கூடுதல் செல்வாக்கு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 30% செல்வாக்கு இருக்கிறதா தகவல்கள்லாம் வருது.
ஓகே. ஓ!
அப்போ இதையெல்லாம் நம்ம தொகுத்து பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் விஜயே சொன்ன மாதிரி தவெக வெர்சஸ் திமுக தான்.
ம். ஓகே.
இதுல வந்து அதிமுகன்னு ஒரு பெரிய கட்சி, எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி, பல வருடங்கள் ஆட்சியில் இருந்த கட்சி, அந்த கட்சிக்கு இதுல ரோல் இல்லையா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா அது நியாயமான கேள்விதான்.
ம். ஆமா. ஆமா.
ஆனா என்னன்னா, இவங்க என்னைக்கு பாஜக கூட போனாங்களோ அப்பவே பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்கு மக்கள்கிட்ட இருந்த செல்வாக்கு வந்து மிக பெரிய அளவுல ஒரு சரிவை சந்திச்சிருச்சு.
ஓகே. குறையாது.
அதனால இந்த தேர்தலில் விஜய்க்கு தான் ஒரு முக்கிய ரோல் இருக்கும்.
ஓகே. ஓகே. Karur சம்பவத்துக்கு அப்புறமா அவர் வந்து மக்களை போய் சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, அவர் வந்து அவங்க அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள மாமல்லபுரம் கூட்டு வந்து சந்திச்சாரு. நீங்க கூட முன்னாடி பேட்டியில சொன்னீங்க, அவர் வர வச்சு அவங்கள மீட் பண்ணியிருந்தா அவங்களோட அரசியல் வந்து விஜயோட அரசியலே காலி அப்படின்றீங்க. இப்போ அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கீங்களா?
இல்ல அது உண்மைதான். அது என்னன்னா, இவர் நேரடியாக அந்த வீடுகளுக்கே போயிருந்தா இவருடைய செல்வாக்கு வந்து இன்னும் பல மடங்கு உயர்ந்திருக்கும்.
ஓகே. ம். ம்.
அதுல எந்த மாற்றமே இல்லை. இன்னைக்கு தன் இருப்பிடத்தை நோக்கி அவங்கள வர வச்சது, இருப்பிடம்ங்கிறது அர்த்தம் என்னன்னா, இப்ப மாமல்லபுரத்துக்கு அவங்கள வர வச்சு இந்த மாதிரியான ஒரு சந்திப்பு நடத்தினதுங்கிறது விஜயினுடைய அரசியல்ல வந்து ஒரு பின்னடைவு தான்.
ஓகே. ஆமா. ஓகே.
என்ன காரணம்னா, உங்களுக்கு தெரியும், அவரை ஏற்கனவே பனையூர் பண்ணையார்னு எல்லாருமே நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்.
தூய்மை, ஆமா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி மாதிரி சொல்றாங்க. அப்புறம் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க, அவங்க பிரதிநிதிகளை இவர் கூப்பிட்டு வச்சு பேசுறாரு.
ஆமா. ம்.
கள்ளச்சாராய சாவு கள்ளக்குறிச்சியில நடக்குது, அந்த குடும்பத்தினரை இவர் இதே மாதிரி இவருடைய இடத்துக்கு வர வச்சு மீட் பண்ணதை வச்சு இப்படி ஒரு அடைமொழியும் அவதூறுகளும் பரப்பப்படுது.
ம்.
அப்போ அதை வந்து நீங்க உடைச்சு காட்டணும் அப்படின்னா இந்த விஷயத்துக்கு வந்து நீங்க நேரடியாக அங்க போயிருக்கணும்.
ஆமா. ம்.
அங்க போயிருந்தீங்க அப்படின்னா இந்த பேச்சே வந்திருக்காது.
ஆமா. ஆமா.
ஆனா என்னன்னா, Vijay தரப்பில் Karur செல்வதற்கு நிறைய முயற்சி எடுத்தாங்க.
ஆமா.
அதற்கு பார்த்தீங்கன்னா காவல்துறை உட்பட பல இடங்களிலிருந்து அவருக்கு போதிய ஒத்துழைப்பு கிடைக்கல.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் இவர் யோசிச்சது என்ன அப்படின்னா, இதையெல்லாம் மீறி நம்ம போனோம் அப்படின்னா வேறு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா மொத்தமாகவே நம்மளை அந்த பலிபீடத்துல போய் உட்கார வச்சிருவாங்க.
ஆ. சின்னதா யாருக்காவது அடிபட்டா கூட அத பெருசா மாத்திடுவாங்க.
ஸோ அதனால என்னன்னா, நமக்கு கிடைக்கிற அவப்பெயரை விட மக்களுடைய பாதுகாப்பு முக்கியங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இன்னைக்கு எல்லாரையுமே மகாபலிபுரத்துக்கு வர வச்சிருக்காரு.
ஆ. ம். ஓகே.
அதுக்கு நம்மை போன்றவர்களுக்கு அதுல வந்து ஒரு அதிருப்தி இருந்தாலும், உண்மையில் இது குறித்து கருத்து சொல்ல வேண்டிய ஆட்கள் யார் அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட 41 குடும்பத்தினர் தான்.
குடும்பங்கள். ஓகே.
அவங்களே இதை பெருசா நினைக்கல, எங்களுக்கு இது தப்பா தெரியல அப்படின்னா நம்மெல்லாம் வாயை மூடிட்டு இருக்கிறது தவிர வேற வழி இல்லை.
ம். ஓகே. இப்போ Karur குடும்பங்கள் வந்து அவர போய் சந்திக்கிறாங்க. அப்போ அவர Vijay தான் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். ஆனா மாறாக இவங்க வந்து விஜய்க்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அளவுல வந்து அவர் ரொம்ப உடைஞ்சு போயிட்டாருன்ற மாரி பேசுறாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க சொல்லிக் குடுத்து பேசுறாங்களா? இல்ல அவங்களே இயல்பாவே இத பேசிட்டு இருக்காங்களா?
நீங்க யோசிச்சு பாருங்க, எப்படி அதை சொல்லி கொடுத்து பேச முடியும்?
ஓகே.
ஒரு உயிரை பறி கொடுத்த ஒரு குடும்பத்தை கூப்பிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பேசுங்க அப்படின்னா கையில் கிடைக்கிறதால அடிச்சிருவாங்க.
ம். ம். <chuckles>
அதுதான் உண்மை. அந்த இடத்துல நீங்களோ நானோ இருந்தால் என்ன பண்ணுவோம் யோசிச்சு பாருங்க.
ஆமா. ஆமா.
உண்மையில் என்னன்னா, இவங்க வந்து Vijay குறித்து இவங்களுக்கு வந்து ஒரு கற்பனை இருக்கும். Vijay வந்து ஒரு பெரிய நடிகர், நம்ம கிட்ட பயங்கரமாக பந்தா காட்டுவார், கால் மேலே கால் போட்டுக்கிட்டு வாங்க அப்படியெல்லாம் Vijay வந்து பிஹேவ் பண்ணுவாருன்னு ஒரு நினப்புல இவங்க போயிருக்காங்க.
ம். ம். ம்.
அங்கே போனால் வேறொரு Vijay அவங்க பார்த்துருக்காங்க.
ஓகே.
அதுதான் முக்கியமான விஷயம். Vijay வந்து நேரடியாக அந்த உயிரிழப்புக்கு காரணம் இல்லை. ஆனால் விஜயினுடைய வருகையால் திரண்ட கூட்டம், அதில் ஏற்பட்ட நெரிசல்ல தான் அந்த உயிர்கள் போயிருக்கு.
ம்.
அப்போ ஏதோ ஒரு வகையில் Vijay வந்து காரணம் தானே.
ஆமா. ஆ.
ஸோ அதை வந்து அவர் உணர்ந்திருக்காரு. அதனால குற்ற உணர்ச்சியில அந்த உயிரை பறிகொடுத்தவர்களுடைய குடும்பத்தினர் காலில் விழுந்திருக்காரு.
ஓகே.
ப்ளஸ் வந்து கண்ணீர் விட்டுருக்காரு, மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது எல்லாமே மனித இயல்பு தானே.
ஆமா.
நீங்க யோசிச்சு பாருங்க, யாரோ ஒரு உயிரிழப்புக்கு வந்து நாம காரணமாயிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு குற்ற உணர்ச்சி இருக்கும்.
ம்.
அந்த குடும்பத்தினரை ஃபேஸ் பண்றதுக்கே நமக்கு வந்து பயங்கர கூச்சமா இருக்கும்.
ஆமா.
அதுதானே உண்மை.
ஆமா.
இப்ப 41 உயிர் போயிருக்கு அப்படிங்கும்போது அப்ப விஜய்க்கும் அதே ஃபீலிங் தானே இருக்கும். அவர் ஒன்றும் ரோபோ கிடையாது, அவரும் மனிதர் தானே.
ம். ஆமா. ம்.
நடிப்புங்கிறது அவருடைய தொழில், அவ்வளவுதானே தவிர நமக்கு இருக்கிற அதே ஃபீலிங் தானே அவருக்கும் இருக்கும். அந்த அடிப்படையில் அவர் அந்த அந்த மாதிரி அவர் வந்து பிஹேவ் பண்ணியிருக்காரு. அதை வந்து நம்ம விமர்சனம் பண்றது, அப்புறம் அந்த குடும்பத்தினரை கொச்சைப்படுத்துவது, 20 லட்ச ரூபா கொடுத்ததுனால இப்படி பேசுறாங்க அல்லது யாரோ சொல்லி கொடுத்து இப்படி பேசுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம்.
ஓகே. ம். ம். ஆமா.
வேணா இப்படி சொல்லலாம், சொல்லி கொடுத்து பேசுறாங்க அப்படின்னா 2 நாட்களுக்கு முன்பு அந்த உயிரிழந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களுடைய மனைவி வந்து 20 லட்சத்தை வேண்டான்னு சொன்னாங்க.
ம். ஆமா. ஆமா. வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஆ.
அவங்க பேசுனதை வேணா நீங்க சொல்லி கொடுத்ததா கணக்குல வைக்கலாம்.
ஓகே. ஓகே.
இப்படி நான் சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, முதல் நாள் வந்து அவங்க 20 லட்சத்தை திருப்பி கொடுத்துட்டு Vijay குறித்து ஒரு நெகட்டிவான ஒரு கருத்து சொல்றாங்க.
ம்.
ஆனா அதே பெண்மணி ஒரு வாரத்துக்கு முன்பு Vijay வீடியோ காலில் பேசினாருன்ட்டு ரொம்ப மகிழ்ச்சியோடும் திருப்தியோடும் சில கருத்துக்களை எல்லாம் அவங்க வச்சாங்க.
ஆ.
ஆனா 4 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அப்படி உல்டாவா Vijay வந்து குறை சொல்றாங்க.
ஆமா. ஓகே.
இதுக்கு இடையில என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்வி நமக்கும் உண்டு.
ஆமா.
அதுக்கு விடையாக இன்னைக்கு காலையில வந்து ஒரு தொலைக்காட்சியில பார்க்கும்போது ஒரு செய்தி பார்த்தேன்.
ம்.
செந்தில் பாலாஜி கலந்து கொண்டிருந்ததை உங்களுடன் ஸ்டாலின் மாதிரி ஏதோ ஒரு நிகழ்ச்சியில பேட்ச் திமுக பேட்ச் குத்திக்கிட்டு இந்த பெண்மணி அந்த இடத்துல இருக்காங்க.
ம். ஓகே.
அவங்களுக்கு வந்து செந்தில் பாலாஜி ஏதோ உதவி பண்ணதா அதுல ஒரு செய்தி போச்சு.
ஓகே.
அப்ப இவங்க அந்த பணத்தை வேணாம்னு சொன்னதுக்கும் இங்க நடந்த சம்பவத்தை நீங்க தொடர்பு படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா சொல்லி கொடுத்ததை பேசினாங்க அப்படிங்கிற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஓகே. ஓகே. அப்ப அவங்க அந்த நிகழ்ச்சிக்கு போனதே தற்செயலா போனதா? இல்ல அதுவே பிளான்டு மாரி மாறுதா?
இல்ல தற்செயலாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்குவோம்.
ஓகே. ம்.
அந்த பெண்மணியுடைய நிலைமையை பார்க்கும்போது, அந்த வீடியோவில் புகைப்படத்துல பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு செல்வ செழிப்பான குடும்பம் மாதிரி தெரியல.
ம். ம்.
அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் வச்சே பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு மிடில் கிளாஸாகவும் லோயர் மிடில் கிளாஸாகவும் இருப்பதற்கு தான் வாய்ப்பு அதிகம்.
ஓகே. ம்.
அப்புறம் அந்த நிலையில் இருக்கிற ஒருத்தவங்களுக்கு வந்து 20 லட்சம்ங்கிறது ஒரு பெரிய தொகை தான்.
ஆமா, ஆமா.
அப்போ அந்த தொகையை வேணான்னு இவங்க திருப்பி கொடுக்குறாங்க அப்படின்னா Vijay மேல வந்து இவங்களுக்கு ஒரு கடுமையான கோபம் இருந்திருக்கணும். என் புருஷன் சாவுக்கே நீதாயா காரணம், உன் காசே தேவையில்லையாங்கிற அளவுக்கு ஒரு கோபம் இருந்திருக்கணுமா வேணாமா?
ஆமா. ம். ஆமா. அது முதல்ல இருந்தே இருந்திருக்கணும். ஆ.
ஆனா அந்த வீடியோ கால் பேசினதுக்கு அப்புறம் இவங்க ரொம்ப கூலா தான் இருக்காங்க. Vijay குறித்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவா பேசுறாங்க, நம்பர் 1.
ம்.
அதுக்கடுத்து இவங்களுடைய அக்கௌண்ட்ல பணம் வந்தது, புரியுதா இல்லையா?
ஆ.
இவங்க அக்கௌண்ட் நம்பர் கொடுத்த பிறகுதான் வந்திருக்கும், புரியுதா இல்லையா?
ஆமா.
தவெக நிர்வாகிகள் அந்த 41 குடும்பத்தையும் தேடி போய் அவங்க கிட்டேருந்து அந்த வங்கி விவரங்களை திரட்டி Vijay க்கு அனுப்பி அங்கிருந்து பார்த்தீங்கன்னா அந்த பணம் வந்து இவங்க வங்கி கணக்குல போயிருக்கு, கிரெடிட் ஆயிருக்கு.
டைரக்ட்டா அக்கவுண்ட்லயே போட்டாங்களா? Okay, okay, okay.
அப்போ இப்போ நீங்க தானே உங்க வங்கி கணக்கு கொடுத்தீங்க.
ஆமா.
அப்ப Vijay மேல இவ்வளவு கோபம் இருந்துச்சுன்னா நீங்க அந்த வங்கி கணக்கு கொடுத்துருக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
ஓகே.
அப்பவே தவெக நிர்வாகிகளை ஐயோ வெளில போங்கன்னு சொல்லியிருக்கணுமே, ஏன் சொல்லலை? அப்ப அன்னைக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து அந்த பணத்தை நான் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, 20 லட்சத்துக்கு மேல அவங்களுக்கு வேற யாரோ கொடுத்துருக்காங்க.
சரி. ம்.
உதாரணத்துக்கு ஒரு 25 லட்ச ரூபா நான் தர்றேன், அந்த 20 லட்சத்தை நீங்க திருப்பி கொடுங்கன்னு யாராவது சொல்லியிருக்கணும், புரியுதா இல்லையா?
ஓகே. ம். ஓகே. ஆமா. இந்த மாரி குடும்பத்துக்கு அது தெரியும் அந்த தொகை.
அதற்கு அவங்க உடன்பட்டு இதை திருப்பி கொடுத்துருக்கணும். இப்படித்தான் நமக்கு தோணுது.
ம்.
அப்ப அந்த 25 லட்சத்தை கொடுத்து, 25 லட்சங்கிறது நான் ஒரு யூகமா சொல்றேன், 30 லட்சமாவும் இருக்கலாம், அதை விட குறைவாகவும் கூட இருக்கலாம்.
ம். ஓகே. ம்.
அப்ப அந்த தொகையை 20 லட்சத்துக்கு மேற்பட்ட ஒரு தொகையை கொடுத்து 20 லட்சத்தை திருப்பி கொடுன்னு சொன்னது யாரு?
ம். ம்.
அப்ப அந்த கேள்வி நீங்க கேட்டீங்கன்னா, இந்த செந்தில் பாலாஜி கூட்டத்துக்கு இவங்க போனதற்கான இந்த சம்பவத்தை தொடர்பு படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பதில் கிடைக்கும்.
ஓகே. அதே மாரி தான் Vijay அவர்கள பார்க்க போறதுக்கு அந்த குடும்பங்கள் இங்க பார்க்க போகாம இருக்க, அத விட அதிக தொகை தாரேன் அப்படின்னு எதிர்த்தரப்புல இருந்து நெறைய பேர் அவங்கள கான்டாக்ட் பண்ண சொன்னாங்க. அதெல்லாம் அப்ப உண்மதானா?
இல்லை, கண்டிப்பா உண்மையாகத்தான் இருக்கும். அது வந்து எக்ஸாக்டா நம்மளால சொல்ல முடியலன்னாலும் Vijay யை பார்க்க போறதுக்கு ஒரு குடும்பம் தயாராகுது, அவங்கள தடுத்து நிறுத்தி உங்களுக்கு இவ்வளவு ரூபா பணம் தர்றேன்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அது யாரா இருக்கும்?
ஓகே. ஓகே. ம்.
அப்புறம் இவங்க Vijay யை போய் பார்க்கல அப்படின்னா அதனால் விளைகிற நன்மை யாருக்கு போகும்?
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்ப Vijay யை வந்து இந்த குடும்பங்கள் பார்க்க மறுத்தனர், Vijay யினுடைய பணம் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி பரவுனா அது Vijay க்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு, புரியுதா இல்லையா?
ம். ம். ஆமா.
அப்ப Vijay க்கு பின்னடைவு ஏற்பட்டால் யாருக்கு பலன் கிடைக்கும்? ஸோ இந்த கேள்வியெல்லாம் கேட்டாலே இதுக்கு பின்னால ஒரு அரசியல் இருக்கிறத நம்ம நிச்சயமா புரிஞ்சுக்கலாம்.
ம். Vijay அவர்கள் வந்து இந்த சம்பவம் Karur ல நடந்ததுக்கப்புறம் அங்க இருக்காம வந்து சென்னை உடனே வந்துட்டாரு. புறப்பட்டு வந்துட்டாரு. அவங்களையும் வந்து நேரடியா சந்திக்காம இந்த மாரி மாமல்லபுரம் வர வச்சு அவரோட அரசியல் முடிவுகள் எடுக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் தடுமாறுறாரு. அவர் கூட இருக்கிறவங்க அவர சரியா வந்து வழி நடத்தல அப்படின்னு சொல்றாங்களே. அவங்க கூட இருக்கிற கட்சி நிர்வாகிகள் இன்னும் பலமா இல்லன்னு தோணுதா உங்களுக்கு?
இல்லை, அது ஒரு வகையில பார்க்கும்போது அது சரி அப்படின்னு தான் தோணுது. ஆனால் ஒட்டுமொத்தமாகவே இல்லை இல்லை Vijay ரொம்ப தெளிவாக இருக்காரு, அவர் எடுக்கிற முடிவு எல்லாமே சூப்பரான முடிவுன்னு நம்ம சொல்லிட முடியாது.
ஓகே. ம்.
பட் அதே நேரம் ஒரு யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்களும் நானும் ஒரு டூ வீலரில் போகிறோம், திடீர்னு வந்து யாரோ ஒரு குழந்தை குறுக்க வந்துருச்சு, இல்லை ஒரு ஆடு மாடு குறுக்க வந்துருச்சு, நம்ம அடிச்சிட்டோம் அப்படிங்கும்போது அடுத்த நிமிஷம் நம்ம பதறி போயிடுவோம்.
ம். ம். ஆ. ஆமா.
என்ன பண்ணுறதுன்னே நமக்கு தெரியாது. அந்த இடத்துல இருந்தோம்னா நமக்கு தர்ம அடி விழுவும், அந்த இடத்துல இருந்தோம்னா எவன் எவனோ நம்மளை அடிப்பான், போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணுவான்.
ஆமா. ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணுறது, முதல்ல நம்மளை காப்பாற்றிக்கணும். அதுதான் ஒரு மனிதனுடைய ஒரு பேசிக் விஷயமா இருக்கும்.
ம். ஆமா.
அப்போ என்ன பண்ணுவாங்க, உடனே அங்கிருந்து நகரணும்னு தான் எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க.
ஆமா.
இதுதான் பேசிக்கான விஷயம். கொஞ்சம் மெச்சூர்டான ஆட்கள், ஒரு தைரியமான ஆட்கள், ஓகே இதை நம்ம ஹேண்டில் பண்ணுவோம், நம்ம மேலதான் தப்பு, அதே நேரம் அவங்க மேலேயும் தப்பு இருக்கு, அதை நம்ம புரிய வைப்போம், இல்லை நம்ம செஞ்ச தப்புக்கு வந்து அவங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்குவோம் அப்படிங்கிற இந்த பக்குவம் மிகச் சிலருக்கு தான் இருக்கும்.
ஓகே. ஓகே. ம்.
புரியுதா இல்லையா?
சரி. ஆ.
அப்ப இந்த Karur சம்பவத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா விஜயை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் மக்களோட தொடர்புலேயே இல்லாத வேறொரு இடத்தில் வேறொரு உலகத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர், அவர் இன்னைக்கு அரசியலுக்கு வந்ததுனால மக்களோட கலந்து என்ன ஒரு புதிய வாழ்க்கையை பார்க்கிறாருன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ம். ஓகே.
அந்த சூழ்நிலையில் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு வந்து சில மாதங்களில் இப்பேற்பட்ட ஒரு பெருந்துயர் நடக்கும்போது நிச்சயமா விஜயால் அதை ஃபேஸ் பண்ண முடியாது.
ம்.
இன்னும் சொல்லப்போனா என்ன பண்றதுன்னே அவரால் யோசிச்சிருக்க கூட முடியாது.
ஆ. ம்.
கூட இருந்தவர்களும் அவரை போன்ற புதுமுகங்கள் தான். நேற்று வரைக்கும் ரசிகனா விசில் அடிச்சுட்டு இருந்தவங்க தான் இன்னைக்கு வந்து வேறு பெயரில் கட்சியின் நிர்வாகிகளா அவர் கூட இருக்காங்க.
ஓகே. ம்.
அப்ப இவருக்கே புரியலைங்கும் போது இவங்களுக்கு மட்டும் என்னத்தை புரிஞ்சிடும்.
ஆமா. ம்.
அப்போ இங்க இருக்க வேணாம், நம்ம முதல்ல வந்து நம்ம ஊருக்கு போயிடுவோம் அப்படின்னு அந்த முடிவை எடுத்திருக்கலாம்.
ஓகே.
எல்லாத்துக்கும் மேல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்க வந்து Karur ஆஸ்பத்திரிக்கு வர வேண்டாம், Karur ல இருக்க வேணாம், முதல்ல நீங்க கிளம்புங்கன்னு அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததே காவல்துறை தான்.
ம். ம். ஓகே. ஓ!
அப்படிதான் தவெக நிர்வாகிகள்லாம் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அதை வந்து நம்ம தப்புன்னு சொல்லல. பொதுவாக காவல்துறை என்பது உங்களை பாதுகாக்கிறது தான் அவங்களுடைய முதல் பணி.
ம்.
அப்ப இப்படி ஒரு சம்பவம் நடந்து சமூக விரோதிகள் உங்களை தாக்கிட்டாங்கன்னா அதுக்கும் நாங்க தான் பதில் சொல்லணும்.
ம். ம்.
அப்போ நீங்க முதல்ல சேஃபா போங்கன்னா அவங்க அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
ஆமா. ம்.
அதை நம்பி வந்து இவர் கிளம்பி வந்துட்டார்.
சரி.
ஆனாலும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக கேட்டீங்க அப்படின்னா Vijay போலீசுடைய அறிவுறுத்தலை மீறி அந்த ஆஸ்பத்திரியில போய் நின்று இருக்கணும்.
ம். ம். ஓகே.
என்னால் உயிரிழந்திருக்காங்க, அந்த குடும்பத்துக்கு நான் தான் அரண், நான் தான் ஆறுதல் அப்படின்னு அந்த இடத்துல நின்று இருந்தார் அப்படின்னா இன்னைக்கு யாருமே Vijay குறித்து வந்து விமர்சனம் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்காது.
ம். ம். ஆமா. ஆமா.
அதே நேரம் பிராக்டிக்கலா நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா நம்ம மக்கள் சினிமா நடிகர்கள் மீதான மயக்கத்திலும் மாயையிலும் இருக்கிற மக்கள்.
ம்.
ஒரு பேச்சுக்கு சொல்றேன், 41 பேர் செத்துட்டாங்க, Vijay போய் Karur மருத்துவமனையில இருக்கார் அப்படின்னா இந்த மக்கள் என்ன பண்ணுவான்னா அங்க விஜயை பார்க்க போய் அவர் கூட செல்ஃபி எடுக்கிறதுக்கு தான் அடிச்சுக்கிட்டு இருப்பான்.
ம். செல்ஃபி எடுக்கு. ம்.
ஒரு 41 உயிர் செத்து போயிடுச்சே, ஏன்னா அந்த மனிதர் சற்று முன் உயிரோட இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு உயிரற்ற உடலா இருக்காங்களேன்னு அந்த பரிதாபம் கூட இவனுக்கு வராது.
ஆ. ம். ஆமா.
இந்த கேப்ல போய் Vijay கூட ஒரு போட்டோ எடுக்க மாட்டோமா, விஜயை போட்டோ எடுக்க மாட்டோமான்னு தான் இவங்கெல்லாம் அலைஞ்சிருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல அந்த என்னது வேலுச்சாமிபுரமோ ஏதோ ஒரு இடத்தில் கூடிய கூட்டத்தில் பாதி கூட்டம் Karur ஆஸ்பத்திரிக்கும் வந்திருப்பாங்க.
இங்க வந்திருப்பாங்க.
அப்ப இதையெல்லாம் அவர் நினைச்சுதான் சென்னைக்கு வந்திருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அவங்க தவெக கட்சிக்குள்ளேயே நிறைய மோதல்கள் ஆரம்பிச்சிருக்கு. எங்க வாட்ஸ்அப் குரூப்லலாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. புஸ்ஸி ஆனந்தா நீக்கணும், அந்த மாதிரி நிறைய கட்சியை பிளவுபட ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா?
அதெல்லாம் உண்மை இல்லை அப்படிங்கிறது தான்.
ஓகே.
என்னன்னா இந்த தவெகவை எப்படி வீழ்த்துறது அப்படின்னு பார்க்குறாங்க.
ம். ம்.
அவங்க பல ஆயுதங்களை எடுத்து பார்த்தாங்க, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை.
ஓகே.
Karur சுற்றுப்பயணம், அதுக்கு முன்னால் திருச்சி, திருவாரூர், நாகப்பட்டினம் இங்கெல்லாம் போனார்.
ஆ.
அதுக்கு முன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் பல நடிகைகளோட இவரை தொடர்பு படுத்தி பேசினது. 6 மணிக்கு மேலே இவருக்கு கை கால்லாம் நடுங்கும், 6 மணிக்கு மேலே சரக்கு அடிக்கலைன்னா விஜயால நார்மலாக இருக்க முடியாதுன்னா இவங்க ஒரு அவதூறை பரப்புனாங்க.
ஆமா. ஆ. <laughs>
அப்புறம் திரிஷா, கீர்த்தி சுரேஷ்னு என்னென்னோ கதைகள்லாம் சொன்னாங்க.
ஓகே.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த கதைகளை, இந்த அவதூறுகளை மக்கள் நம்பி இருந்தா விஜயை பார்க்க அவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்குமா?
ஆமா.
முக்கியமா பெண்கள் வந்திருப்பாங்களா?
ம்.
எப்பா விஜய்க்கு வந்து ஒரு மோசமான நபர்ப்பா, அவரையெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாதுன்னு தானே பெண்கள் நினைச்சு அவரை நிராகரிச்சிருக்கணும்.
ம்.
ஆனா அப்படி நடக்கலையே.
ஆமா. ம்.
பெண்களும் குழந்தைகளும் குடும்பத்தினரும் கூட்டம் கூட்டமா அங்க போனதை பார்த்தா அப்ப என்னன்னா இவர்களுடைய அவதூறு பிரச்சாரம் எடுபடவில்லை. அதைத்தான் அந்த கூட்டம் நமக்கு உணர்த்தினது. இப்ப என்ன பண்றாங்க, விஜயை வீழ்த்தன அடுத்து என்னடா பண்றதுன்னு பார்க்கும்போது இந்த Karur சம்பவங்கிறது அவங்களுக்கு வந்து கிடைச்சது.
ஓகே.
41 பேரை கொலை செய்த கொலைகாரன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தி இன்னைக்கு திமுக இணைய கூலிப்படை சமூக ஊடகங்கள்ல செய்தி போடுறதை நம்ம பார்க்கிறோம்.
ம். ஆமா.
நான் என்ன கேட்கிறேன், விஜயா கொலை பண்ணாரு, அப்ப இந்த வார்த்தையை நீங்க சொல்றீங்கன்னா நீங்க எப்பேற்பட்ட மனிதரா?
அவர பார்க்க. ஆமா.
மனிதரே கூட கிடையாது, நீங்க எல்லாம் எப்பேற்பட்டவரா இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் புரியுது.
ஆமா.
ஸோ இப்படி ஒரு அவதூறை கிளப்பி விஜயை வீழ்த்த பார்த்தாங்க, அதுவும் நடக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Vijay குறித்து வந்து பல்வேறு அவதூறுகள் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. கடைசியா என்ன பண்ணாங்கன்னா விஜயை பிஜேபி இயக்குது.
ஆமா.
என்ன உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடும் போது இல்ல இல்ல இவங்க தான் போய் அமித்ஷாவை பார்த்து அப்படி ஒரு உத்தரவு வர்றதற்கு காரணமா இருந்தாங்க, விஜயை வந்து பாஜக பாதுகாக்குது அப்படின்னாங்க.
ம். ஆமா. அண்ணாமலை நெறைய பேர் அவருக்கு ஆதரவா பேசியிருந்தாங்க.
ஆமா, அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த Karur சம்பவம் நடக்கும்போது எடப்பாடியும் அண்ணாமலையும் பாஜகவை சேர்ந்தவர்களும் இந்த சம்பவத்தில் திமுக அரசு மீது தவறு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து அவங்க வலியுறுத்திக்கிட்டே வந்தாங்க.
ம்.
அதுக்கு காரணம் என்னன்னா அவர்களுடைய அரசியல் எதிரி திமுக தான்.
ஆமா.
அவங்க வந்து பவர்ல இருக்காங்க.
ஆமா.
வரப்போற தேர்தலில் அவங்கள பவரை விட்டு கீழே இறக்கணும்னா குற்றவாளி கூண்டில் திமுகவை நிறுத்துவது தான் அதிமுகவுக்கும் லாபம், பாஜகவுக்கும் லாபம்.
ஆ.
அவங்க போய் தவெகவை குற்றவாளி கூண்டில் நிறுத்தினா அவங்களுக்கு என்ன லாபம்?
ஆ. ஆமா.
அதனால அவங்க திமுகவை எதிர்த்தார்கள். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அத பாஜகவும் அதிமுகவும் விஜய்க்கு ஆதரவா இருக்கிற மாதிரி அதை மாத்துறாங்க.
ஓகே.
புரியுதா இல்லையா? நல்லா கேளுங்க.
அந்த மாரி.
ஒரு சம்பவத்தில் 2 பேரை நீங்க குற்றவாளி கூண்டில் நிறுத்த முடியும். ஆனா பாஜகவும் அதிமுகவும் அவர்களுடைய சாய்ஸ் வந்து திமுகவை குற்றவாளி கூண்டில் நிறுத்துவது.
சரி.
இதுல எங்க Vijay ஆதரவு எங்க வருது?
<laughs>
ஆனா அப்படியும் வந்து இவங்க இவரை பாஜகவின் நண்பரா அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணாங்க.
ஓகே. ஓகே.
அதுவும் ஒர்க் அவுட் ஆகல. இன்னைக்கு பார்த்தா கட்சிக்குள் வந்து பயங்கர பிரச்சனை, புஸ்ஸி ஆனந்தை நீக்க போர்க்கொடி, இன்னைக்கு கூட ஒரு பேப்பர்ல பார்த்தேன், தவெக நிர்வாகிகள் கூட்டத்தை புறக்கணித்தார் Vijay.
ஓகே. ம். ம். ஓ!
எப்பா அவருடைய இடத்துல தான்ப்பா ஃபங்க்ஷனே நடக்குது, அவருடைய அறிவுறுத்தல் தான் அந்த கூட்டமே நடக்குது.
<laughs> சரி. ம்.
புரியுதா இல்லையா?
ஆமா.
நீங்க எல்லா கூட்டத்துக்கும் கட்சியின் தலைவர் வர முடியாதுல்ல.
ஆமா.
ஜெயலலிதா தலைவரா இருந்திருக்காங்க, மு க ஸ்டாலின் இன்னைக்கு திமுக தலைவரா இருக்கார். என்றைக்கு இவர்கள் எல்லாம் வந்து அதிமுக திமுகவில் நடக்கிற சின்ன சின்ன நிர்வாகிகள் கூட்டத்துக்கு இவங்க என்னைக்கு வந்திருக்காங்க?
ம்.
அவர்கள் வர வேண்டிய கூட்டத்துக்கு தானே வருவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி விஜய்க்கு அது அவசியம் இல்லை. ஏன்னா அவர் சொல்லி நடக்கிற கூட்டம், அவர் போகணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
இந்த அறிவு கூட இல்லாம Vijay வந்து தவெக நிர்வாகிகள் கூட்டத்தை புறக்கணித்தார் அப்படின்னு செய்தி போடுறாங்க.
ம். ம். ஓகே.
அதோட அதுக்கு அடுத்து என்ன பண்றாங்க, இவர் வந்து கட்சியை கலைக்க போறாரு.
ம். ம். ஆமா.
அதுக்கப்புறம் அங்க வந்த அந்த 41 குடும்பத்தினரிடம் பேசிய போது நான் கட்சியை கலைச்சிட்டு மீண்டும் மக்கள் இயக்கமே ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு.
ம். ஓகே. ஓ!
இப்படியெல்லாம் இவங்க பரப்பி விடுறாங்க. இது எல்லாமே இவர்களுடைய ஆசை.
ம்.
விஜயை வீழ்த்த வழி தெரியாமல், என்ன வியூகம் வகுப்பதுன்னு தெரியாம இந்த மாதிரி வைத்தறிச்சல்ல இப்படியான தகவல்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.